வணக்கம் மக்களே, நடிகை மாதவியை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு படத்துலேருந்து நீக்கியதற்காக மதமே மாறியிருக்காங்க நம்ம தமிழ் நடிகை மாதவி அவர்கள். பெயரை மாற்றினதுக்கப்புறமா நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. நடிகை மாதவி அவர்கள் சென்னையில் பிறந்து கன்னட சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாயிருந்தாங்க. இதுக்கப்புறமா தான் நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு குழந்தை நடிகையாக நடிகர் ரஜினிகாந்தோட பைரவின்ற படத்துலையும் நடிகர் கமலோட நீயான்ற போன்ற படங்கள்லையும் நடிச்சிருப்பாங்க இந்த மாதவிங்கிற மாத்து. இவங்களே பின்னால் நம்மளோட தமிழ் சினிமாவோட முக்கிய படங்களான கோவில் மணி ஓசை, ஜாடிக்கேற்ற மோடி போன்ற படங்களில் நடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஆரம்ப காலகட்டங்களில் நம்மளோட தமிழ் சினிமாவிலேருந்து வாய்ப்பு கிடைச்சாலும் மாதுவுக்கு வாழ்க்கை கொடுத்தது என்னவோ மலையாள சினிமா தானே சொல்லலாம். ஏன்னா பூரம்ங்கிற ஒரு மலையாள சினிமாவில் கதாநாயகியாக அறிமுகமாயிருப்பாங்க நம்ம மாதவி அவர்கள். அந்த படத்தில் வந்த கேரக்டரோட பெயர் தான் மாத்துங்கிறது. இதுக்கப்புறம் அவங்களோட பேர் மாத்துவாவே மாறிடுச்சுன்னே சொல்லலாம். இந்த படத்தோட வெற்றி தான் அடுத்தடுத்த வாய்ப்புகளை அவங்களுக்கு சினிமாவில் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த பூரம் திரைப்படத்தினால வாய்ப்புகள்லாம் நிறைய வந்தாலும் மலையாள சினிமாவில் 1980-90 காலகட்டத்தில் அவருக்கு ஒரு நிலையான இடத்தை வாங்கி கொடுத்தது அமரம்ன்ற திரைப்படம் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்மளோட தமிழ் சினிமாவுக்கு தேவர் மகன் திரைப்படத்தை கொடுத்த பரதன் அவர்கள் இயக்கிய கிளாசிக் மெலோடி ராமான்ற படம் தான் இந்த அமரன்ற படம் என்பது குறிப்பிடத்தக்கது. 1991 வெளிவந்த இந்த படத்தில் மம்புட்டியோட அப்பாவி மகளாக ராதான்ற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க மாதவி அவங்க. இன்றைக்குமே கேரளா மக்கள்கிட்ட கேட்டால் ராதான்னு தான் சொல்லுவாங்க நம்மளோட மாத்து அவர்களை. இந்த நிலையில தான் அமரன்ற படம் வாய்ப்பு வர்றதுக்கு முன்னாடியே பெரும் தச்சங்கிற படத்தில் நடிக்க கமிட் ஆகியிருந்தாங்க மாத்து அவர்கள். ஆனால் திடீர்னு அந்த படத்தில் மாத்து நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக மோனிஷாங்கிற கதாநாயகியை போட்டுட்டாங்க. தனக்கு கிடைச்ச வாய்ப்பு பறிபோன வருத்தத்தில் இருந்தாங்க மாதவி அவங்க. இதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் முடங்கியும் போயிட்டாங்கன்னே சொல்லலாம். மாத்து அண்மையில் கொடுத்த ஒரு பேட்டியில் அதை நினைவுபடுத்தி சொல்லி, குட்டேட்டன் படத்துக்கு அப்புறமா பெரும் தச்சன்ற படத்தில் கதாநாயகியை நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. இது ஒரு மதிப்புமிக்க படம் தான். ஆனால் அதில் நடிக்க ஆவலோடு காத்துட்ருந்தேன். அந்த படக்குழுவில் சேரவும் காத்துட்டு இருந்தப்போ தான் என்னோட கதாபாத்திரம் மோனிஷாவுக்கு வழங்கப்பட்டதாக செய்தி வந்துச்சு. அது எனக்கு ரொம்பவே வருத்தத்தை கொடுத்துச்சு. வாய்ப்பு பறிப்போன துக்கத்தில் அழுதுகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அம்மா தேவாலயத்துக்கெலாம் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அங்கே போய் இறைவன் முன்னாடி மண்டிக்கிட்டு அழுதுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் அமரன்ற பட வாய்ப்பு இவங்களுக்கு வந்திருக்கு. இதனால தான் கிறிஸ்தவ மதத்தில் ஏற்பட்ட ஒரு ஈர்ப்பு, அதுக்கப்புறமா மதம் மாறிட்டாங்க மாதவி அவர்கள். இதுக்கப்புறமா அவங்க பெற்றோரும் ஆதரவு கொடுத்துருக்காங்க. தன்னோட பெயரை மாதவிங்கிறத மீனான்னு மாற்றிக்கிட்டாங்க.
அப்படி நடித்த அந்த அமரம் படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி 200 நாட்களுக்கு மேலே ஓடி மக்களை கவர்ந்துச்சுன்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் சந்தேசம், சதயம், ஏகல் எவன் சொல்லிட்டு நிறைய மலையாள படங்களில் நடிச்சிருக்காங்க மாதவி அவர்கள். 2000 ஆண்டுக்கு அப்புறமா நடிக்கிறதே நிறுத்திக்கிட்டாங்க. இப்போ அவங்க அமெரிக்காவில் இருக்க ஐலாண்டில் கணக்காளராக வேலை செஞ்சிட்ருக்காங்க. முதல் திருமணம் கைகூடாத நிலையில் இரண்டாவது திருமணம் முடித்து கணவரோட அமெரிக்காவில் வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இது மாதிரியான வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.